Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் இவோலா 585 DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 585 DI model வண்டி. வண்டியுடைய HP 50 HPங்க. 2021 மாடல், TN 19 registration ஆன வண்டி. ஃபுல் நம்பர் 0819ங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். 1400 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. RC NOC கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் மற்றும் 2 டேக்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க. வண்டியோடைய ஆப்ஷன்ஸில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. 4 டயருமே ஆவரேஜ் ஒரு 50% கண்டிஷன் வந்துருக்குங்க. தாராளமாக ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாம். வண்டி இருக்கும் இடம் தர்மபுரி மாவட்டத்தில் இருக்குங்க. தர்மபுரியில் இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 4,95,000 ரூபாய் கேட்குறாங்க. 4,95,000 ரூபாய் கேட்குறாங்க. மஹேந்திரால இவோல 585 DI model வண்டிங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.